இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். நாட்டில் நடக்கக்கூடிய கள்ளக்காதல் சம்பந்தமான செய்திகளை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புனீங்கன்னா நம்ம சேனலில் இருக்கக்கூடிய இந்த பிளேலிஸ்ட்டில் வந்து நாட்டு நடப்பு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் கள்ளக்காதல் சம்பந்தமான செய்திகள் மட்டும் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா கள்ளக்காதலும் இந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே போகலாம். தேனி மாவட்டம் தேவனாம்பட்டி அருகே உள்ள சில்வார்பட்டி வடக்கு தெருவை சேர்ந்தவர் முருகன், வயது 38. அதே பகுதியை சேர்ந்தவர் தான் முருகவேல், வயது 39. முருகன் மனைவி போதுமணியும் முருகவேல் மனைவி அபிராமியும் நட்பாக பழகி வந்துள்ளனர். இதனால் அபிராமி தோழியான போதுமதியின் வீட்டுக்கு அடிக்கடி சென்று வந்துள்ளார். இதனால் அவருடைய கணவனான முருகனிடம் நட்பு ஏற்பட்டுள்ளது. இந்த நட்பு கொஞ்சம் கொஞ்சமாக இவர்களுக்குள் கள்ள தொடர்பாக மாறியுள்ளது. இதனால் கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பு இரண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் நடத்துவதற்காக அந்த ஊரை விட்டு வெளியூருக்கு சென்று விட்டனர். அதன் பிறகு அவர்கள் ஊருக்கு அழைத்து வந்த பெரியவர்கள் இருவரையும் சமாதானம் செய்து அவரவர் குடும்பத்தோடு வாழுமாறு அறிவுரை கூறினார்கள். ஆனால் முருகவேல் தனது மனைவியை ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார். அதன் பிறகு முருகனுக்கும் முருகவேலுக்கும் அடிக்கடி தகராறு ஏற்பட்டு வந்தது. சம்பவத்தன்று ஏற்பட்ட தகராறில் உன்னால் தான் என் குடும்பம் சீரழிந்து விட்டது என முருகனிடம் முருகவேல் வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். பின்னர் தான் மறைத்து வைத்திருந்த கத்தியால் முருகனின் கழுத்தை அறுத்துள்ளார். படுகாயங்களுடன் உயிருக்கு ஆபத்தான நிலையில் முருகன் தேனி அரசு ஆஸ்பத்திரியில் சிகிச்சை பெற்று வருகிறார். இது குறித்து தேவனாம்பட்டி போலீசார் வழக்கு பதிவு செய்து முருகவேலை கைது செய்துள்ளனர். மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க. அப்பதான் என்னோட சேனலில் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மெசேஜ் வரும், இல்லைனா வராது. ஸோ அதனால மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் சிம்லையும் சேர்த்து கிளிக் பண்ணிடுங்க.